அம்மா ஏம்மா இதெல்லாம் அவுத்து எடுத்து போய் எங்க வைக்க?
என்னடா ஏண்டா அரண்மனையிலே இருக்கிறது பீரோ மர பீரோடா, என் ஆத்தா கிட்ட கொடுத்துடா.
அதுதான் எலி கடிச்சு ஓட்டியா போச்சு. தண்ணி நின்று கிடக்குது. என்ன அப்படி பாக்குறியா? ஐயா
சரி அதை விட என் மாமியார் வீட்டுல இருக்கு இல்லையா பீரோ, அரசாங்கத்து பீரோடா.
என்ன பீரோ?
முப்பாட்டம் தலைமுறை இல்லை, அதை
அடியில வைக்கவா மேல வைக்கவா?
எத்தனை நடுப்புற வையா,
நடுப்புறத்தான்.
கொடுத்துட்டு வாங்க. வாடா.
இந்த வரேன் இரு செவிடியா. நான் 10 நாள் காலா இருக்குது எனக்கு. அம்மா அம்மா பாரு, கண்ணு குட்டி கத்துக்காங்க பாரு. பாரு.
ஏய் இருபது கொண்டு இவனுக்கு நான் தாய் கிடையாது, எனக்கு அவன் மகளும் கிடையாது.
ஆமா.
அம்மா
ஏய்
ஏய்
அப்பேற்பட்ட வார்த்தை மட்டும்
அண்ணா, ஏய்
ஏய்
சொல்லாதீங்கம்மா.
அம்மான்னு சொன்னா எனக்கு அப்படியே
அம்மா
உச்சத்தல்ல இருந்து உள்ள கால் வரைக்கும் அப்படியே திக்கு திக்கு ஏறுது ஏறுது அம்மான்னு சொல்ல ஏண்டா பெற்ற தாய் செத்து போயிட்டா
ஆமா.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா.
எங்கிருந்து உயிரா வருவா? ஏய் பெற்றெடுத்த தாய் பாசத்தை விட வளர்த்த தாய் பாசம்டா, வளர்த்த தாய் பாசம் எப்படிலாம் ஏய் இப்படிலாம் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு பச பாத்துட்டு என்ன பாசத்தை காட்டாத.
அம்மா இது வரைக்கும் உங்களை
என்ன சொல்ல வர?
அம்மா இது வரைக்கும் உங்களை ஒரு நாளும் வளர்ப்பு தாயா நான் நினைச்சது கூட கிடையாதும்மா.
எப்ப நீ நினைச்சது இல்லம்மா, அப்பனை ஏன் சாவடிச்ச அப்படின்னா உனக்கு வெறி எடுத்துது.
சொல்லு.
குத்திட்டு அவளை குத்தி உள்ளகத்துல வெளியேத்து கடாசி.
ஐயோ அம்மா அம்மா,
உன் மேல சத்தியமா அப்பாவை நான் சாகடிக்கலடா.
இந்த கப்பல்ல நான் நினைக்க மாட்டேன் பாரு.
என்ன நீ போயிட்டுனா எங்க கதை இதனால ஆகுது?
பின்னாடியே வாங்க அம்மா, நான் அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டேன். உங்க 16 பேரும் தூக்கிட்டு தான் நான்
வாய் போடுறா, வாய் கைவிடா, அப்படியே வாயில அடிப்போம், அப்படியே வாயில அடிச்சு.
வேன்ல போறீங்க, பெருமல்லூர் தாண்டுவீங்க.
ஏய் மூடுறா வாய, மூடுறா.
அடியாளவு தப்பார் வச்சுக்கிற கரெக்டா
டேய் நல்லா ஏழு ஏழு மாதிரி இருக்கிறான் பாரு எப்படி. ஏய் போடி, இன்று முதல் இருக்க கூடாது. எங்கடா தளபதியாரு? தளபதியாரு
என்ன என்ன
இவன் வாழக்கூடாது, இவன் வாழக்கூடாது. தளபதியாரு பாருங்க.
அவங்ககிட்ட தான் காட்டு வைக்கா போறதுக்கு தள்ளி மாமா வேலாயுதம்.
எங்க பாரா? ஏண்டா
என்ன செய்தார்?
மகாராணி கோலத்தை பார்த்தாயா?
அழுது கொண்டிருக்கிறார்களே.
மாபெரும் சபையிலே உங்களுக்காக பேசியது.
எனக்காக பேசியவர் அவர் சொன்ன வேலையை செய்து முடிக்க வேண்டும்.
என்ன பண்ணுது? நானும் எவ்வளவு உட்காந்து பேசி பார்க்கற முடியல.
நான் நின்று உக்காந்துக்கிறேன். நீ
என்ன பண்ணுது எனக்காலே அது?
தளபதியாரி, இதோ இருக்கின்றாரே என் மகள். என் பூ போட்டு பறிச்சுட்டான், பால விட்டு கலந்து என் கணவரை கொன்னுட்டான்.
ஐயோ சாகடித்து விட்டாலே என்ன செய்ய வேண்டும்?
இவன் வாழக்கூடாது. நான் எப்படி தாலி அறுத்தனோ அதே மாதிரி கல்யாணம் செய்து கொன்ற அன்று இவனை தாலி அறுக்கணும். இவன் வாழக்கூடாது, இவன் சாகணும்.
செய்து முடிக்க
நான் நிக்காது, என் முகத்துல நிக்காது.
எடுத்து சொல்லுங்க.
சொல்லுவாங்க.
நான் அப்பேற்பட்ட
உன்னை நான் காப்பாற்றுகிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன், கவலை வேண்டாம்.
அப்படியா
உட்கார்.
அதனால இந்த நாட்டை விட்டு அவன் கடத்த வேண்டும். அதோ பார் அரவங்காடு, அந்த அரவங்காட்டு மலை உச்சி மீது ஏறி சென்று அங்கிருந்து தள்ளி விடுங்க.
செய்து முடிக்கிறேன்.
வீந்து செத்து போய் சாவடி நீ.
உனது மகள் சாக வேண்டும். நீ அரண்மனையில் சொகுசாக வாழ வேண்டுமா?
அப்படி சொல்லாதீங்கம்மா.
ஏய், இப்பொழுது உன் கண் முன்பாகவே உன் மகளை என்ன செய்ய போகிறப்பா?
அம்மா
அட பாவி,
அம்மா நான் பிலிம் காட்டியா?
அம்மா அம்மா அம்மா
ஏய் அடிக்காம இருக்கியா? ஏய் 4 மணி வரைக்கும் நீ ஆடிந்தா கதை எப்ப முடிக்கிறது? நான் ஒருத்தர் ஒரு ஆளா குறைச்சிக்கினே வரேன்.
அட பாவி தளபதியாரே, நான் என்னடா உனக்கு பாவத்தை செய்தேன்?
உன் மகள் மட்டும் சாக வேண்டும்.
என் மகள் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாள் என்று ஏதோ வார்த்தையால சொன்னேன். அவ வாழக்கூடாது வாழக்கூடாது பா சொல்லி தலைக்கு சுமையாகி விட்டது. அந்த சொல்லி எனக்கே யம வந்து விட்டார்.
வந்து விட்டால் பார்த்தாயா?
என் உயிரும் போக போது சாக போற நேரத்துல கூட என் மகளா இருந்தாலும் வளர்த்த மகளா இருந்தாலும் அம்மா என்று அம்மானு அழைக்கிறார்.
பேசலாமா உன் மகளை? உன் மகள் மேல் தானே பார்க்க வேண்டும். பார்த்தாயா?
மாற்றாந்தாய் கொடுமை என்று,
அவளுக்கு இருக்க பாசம் உனக்கு இல்லையே. நான் ஏன் வச்சுக்க போய் சாவடி.
மாற்றாந்தாய் கொடுமை என்னை போன்று யாரும் செய்யவே கூடாது.
அம்மா
இன்னும் செய்யவே இல்லைம்மா. இருமா.
என் மகளே, அம்மா, மகளே, அம்மா, ஐயோ என் உயிர்.
அம்மா அம்மா
தர்மத்தின் வாழ்வுதனை இப்ப கவ போது பார், பேசிக்கு நிக்க போறப்பா. எப்படி அடிச்சா தாலி அர்த்தம் பாடுங்க. நாங்க நேரம் எப்போ கிடைக்குது கிடைக்குதுன்னு பாப்போம்.
தெரியாமல் செய்து
எதுக்கா?
ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்?
ஏதும் தவறு செய்
ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்து போனாய்?
அமைச்சரே,
பெத்த தகப்பனை யாரா சாவடிப்பாங்களா?
பெற்றெடுத்த தந்தையை நான் கொலை செய்தேனா? கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு
உண்மையாகமா
டேய் டேய் டேய், ஏன் அவன் கேட்டா ஏன் சொல்லிட்டு நீ மாட்ட?
தெரியும். சொல்லு, நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்றால்
அந்த கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடி கொடுத்தால் எனக்கு என்ன தர?
கண்டுபிடித்து கொடுத்தால் எது கேட்டாலும் தருகின்றேன்.
எதை கேட்டாலுமா? எதை கேட்டாலுமோ?
துணிக்காஞ்சி எடுத்து போடு போடு கிடப்பான்.
அமைச்சரே,
எதை கேட்டாலும் தரையா?
ஐயோ இவன் வெறிய அந்த வேலை இதெல்லாம் அவன் நம்பிச்சு அந்த கம்சலா விட்டு போடும்.
எதை கேட்டாலும் தரணுமாவா?
அவன் தான் வெறியட்டுறான்.
இப்போதுதான் நான் உண்மை ரகசியம் உன்னிடம் கூறப் போகிறேன்.
என்ன ரகசியம் சொல்லுங்க.
கவனமாக கேட்டுக்கொள். உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரன் யார் தெரியுமா?
யார்
அவன் இங்குதான் இருக்கிறான்.
இங்கு இருக்கின்றானா?
அவன் இந்த மேடை மீதுதான் இருக்கிறான்.
அப்படி என்றால் நீதான் என் தந்தைக்கு விஷத்தை வைத்து கொலை செய்ததா? ஏய், அட பாவி, நாசக்காரா, நயவஞ்சகா, அட மோசக்கார நாயே, இப்படி வாடா. ஆமா, எங்க அப்பா உனக்கு என்னடா தீங்கு செய்தாரு?
அம்மா தண்ணி மழை மாதிரி விட்டுக்கிற மாலு.
ஏய், மாசம் மாசம் உனக்கு 1ஆம் தேதி தவறாம சம்பளத்தை வாரி வாரி கொடுத்தாரு. அவரை கொல்றதுக்கு எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு?
நான்
ஏய், 3 வேளை மூக்கு பிடிக்க வகை வகை வகையா நல்லா அசைவமா தின்றியே, அதெல்லாம் எங்க அப்பா மனசேர தான் வீட்டு பிள்ளை மாதிரி போட்டாருடா. அப்ப கூட அந்த உப்பு தின்றியே, அந்த நன்றி கடன் உனக்கு இல்ல. அப்பாவை சாவடிக்க எப்படிடா உனக்கு மனசு வந்தது? வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கல் நானா எத்தனையோ மக்களுக்கு எடுத்து கொடுத்தாலும் உன்னை தனி விதமா புது ஆடெல்லாம் எடுத்து கொடுப்பாருடா. அப்படி இருக்கும் பொழுது என் அப்பாவை கொல்ல எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு? ஏய், உன்னை ஒரு வேலைக்கார மாதிரியா பார்த்தாரு, எங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி உன்னை பார்த்தாருடா. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாசம் கூட உனக்கு தடுக்கலையாடா? அப்பா உனக்கு எதுக்குடா விஷம் வச்ச? ஏய், எதுக்குடா விஷம் வச்ச? எதுக்குடா?
பப்பாவை நானா கொன்ன?
ஆமாடா,
நானா பால்ல விஷத்தை கலந்து?
அமைச்சர் தான் சொன்னாருடா.
கடவுளே, எனக்கு பால்ல டீ தூளு கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துருப்ப. இதை எந்த புண்ணாக்கு துணுவன் சொன்னான்?
அமைச்சர் தான்.
வளர்த்த வளர்த்த கடை முட்டை வந்தோம்.
ஏய் ஏய், என்ன சொன்னா? என்ன சொன்னாவா?
தீபாவளின்னா திருவிழான்னா துணி எடுத்து தருவாங்களாம்.
யார் இவனா? ஓப்பன சாமட்சா இவனா?
ஆமா, நீங்கள் தான் மேடை மேல் இருக்கின்றார் என்று உரைத்தார்.
மேடை மீது இருக்கிறான்னு தான் சொன்னேன். ஆனா இவனுக்கு என்ன தெரியும்?
அப்படி என்றால்
இவனே ஒரு மஞ்சா போட்ட,
சொல்றாரு சோப்பு போட்டவர்.
உனக்கு தெரியாதா?
இவனுக்கு என்ன தெரியும்? இப்போது கூறுகிறேன், உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
நானே
யார்
ஐயா, இந்த VIP நானே தான்.
அமைச்சரே? நீங்களா? என் தந்தையை கொலை செய்தது நீங்களா?
ஏய் ஏய், என்ன படால சார் தமால்
ஐயோ, என்ன அடிச்சாடா, என்ன அடிச்சாடா?
ஏய், யாரு யாரா?
இவன் ஹிந்தி காட்சி,
இன்னும் ஆணவம் இருந்தா இந்த இந்தி காட்சி இந்த ஆந்திராக்கார மேல கைய வச்சிருப்பேன்.
ஹிந்தி காட்சி அடிச்சாடா என்ன?
அதை இந்த மலையாள தங்கிட்ட சொல்லிங்கிறேன். இதை காட்டி உங்களை பட்டாலும்.
போச்ச பாரு. நீ அடிக்கிற, அவன் அடிக்கிறான். வரும்போது நெம்லி என்ன ஒருத்த கொடுத்தாண்டா என்ன?
யாரு
அது யாருன்னு தெரியல, கூப்பிட்டு இருக்கிறான் போல.
என்ன ஊருன்னு கேட்டா?
இந்த ஊருக்கு வழி எப்படி போட்டுன்னு கேட்டேன்.
நீ என்ன ஊருன்னு கேட்ட?
வேடந்தாங்கல் எப்படி போடணும்? இங்க எங்கடா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் பலால கொடுத்தான். அந்த இடத்துல ஒரு நல்ல மனுஷன் காப்பாத்தினார் என்ன.
யாரு?
அவரு தான் அந்த ஆமாந்தாங்க சம்னுங்க. என்ன புலி இங்க என்ன பண்றது? ஏய், ஒப்பனை நான் தாண்டி சாவச்சேன்.
அப்படி என்றால் தந்தையை கொலை செய்தது நீங்கள் தானே.
நானேடா.
இப்பொழுது கொலை செய்த குற்றவாளி நீங்கள் தான் என்று என் அண்ணனத்தில் நடந்த அத்தனை முறைக்கு போகிறேன்.
ஏய்
ஏய்,
அண்ணா எங்க நிக்கிறாங்க?
அப்பன் செத்துட்டா பூ வச்சுக்கணும் ஆட்டுறா பத்தியா?
வாடிங்க. என்ன ஆணுவ பார்த்தேன் உனக்கு? அது என்ன உனக்கு என்ன? பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன நான் கேட்டியா? கொலைகாரன் இவன் தான் என்ன காட்டி கொடுத்தாயே. சொல்லலாமா?
நீங்கள் தானே.
சொல்லலாமா? சொல்லக்கூடாதுல்லவா? என் பேச்ச கேட்டே நீ இப்ப மாட்டிட்டு முழிக்கிறிய நீ. ஆகவே இனி முத கொண்டு இந்த நாட்டின் உனக்கு இடமே கிடையாது. என்ன மமதை உனக்கு? எத்தனை ஏற்றி பேசிய உங்களுக்கு? எத்தனை ஏற்றி பேசிய உங்களுக்கு? உனக்கு மேல இந்த மமதை உனக்கு?
அமெரிக்கா சம்பந்தம், அமெரிக்கா சம்பந்தம்.
உனக்கு மேல இந்த மமதை உனக்கு? மரியாதை தெரிவிக்க எத்தனை பேசலாமேடா? ஏன் பேசுன? ஏன் பேசுன?
அமைச்சரே, நான் சொல்லிக்கிறீங்க வேண்டாங்க அம்மா.
கபடி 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 கபடி.
என்ன அனுமதி? படிக்க வாங்க
ஐய், இவன் கண்ணை பார்த்தாலே பயமாக்குது எனக்கு.
இவன் கண்ணை பார்த்தா உன் கண்ணு எப்படி சிந்தாக்குதா? டீ வேற குடிச்சிட்டு இருக்க. டீ வைக்க போ, டீ வைக்க.
யாரு மேல?
வைக்க.
வாடா, எனக்கு எடுத்து போயிட்டா.
பேசுவியா? பேசுவியா?
தவறுதான், நான் செய்ததெல்லாம் தவறு.
ஏன் பேசுன? எவரா? அப்ப சொன்ன பேசக்கூடாது.
கொலை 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 கொலை. பையா, இன்னும் 200 ராசி இருக்குதுடா பையா. என்னடா எவன் தாடி அறுக்குறா? என்னடா இது மாதிரி பண்றீங்க? ஏய் அம்மா, அம்மா, 2 நாள் லீவ் எடுத்துக்கன்னா
சரியா? எதுக்கு எடுக்க வேணா? எடுக்க மாட்டியா? நான் எடுத்துக்கிட்டானே சொல்றேன். ஏன் எடுக்க மாட்டேன்ற? நான் எடுத்துக்கிட்டா? நான் எடுத்துக்கிறேன். எடுத்து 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 கூடாத.
எடுத்துக்க, நீ எடுத்துக்கோ.
ஏய்
என்ன பாடியா வரமாட்டேன்.
நாட்டை தலை காட்டக்கூடாது.
ஏய்,
அம்மா என்ன செய்ய?
பிறந்த நாளுக்கு சாக்லேட் கொடுக்கணும். என்ன செய்யணுமா?
அமைச்சர் வாழ்கன்னு சொல்லு.
என்ன கேட்ட?
தர்மத்தில் வாழ்க்கை தானே எச்சல் என்ன?
எச்சையல அது விடு.
அவன் ஒரு எச்சையில, நீ ஒரு நாய் நக்கன நாய்.
எவ்வளவு
அமைச்சர் வாழ்க்கை சொல்லு.
அமைச்சர் வா,
பாய்க்காவா?
அமைச்சர்
அமைச்சர் வா.
என்ன வெளிநாட்டு படிச்சேன்.
ஏய் ஏய் யாரவா? ஏய்
ஐயா ஐயா,
என்ன இங்க வாங்க.
1 லிட்டர் பால்ல 3 லிட்டர் தண்ணி கலக்குறாடா பாவி.
ஏய் இங்க வாங்க. ஒன்றை எதுக்கு
அது இந்த மக்கள் வாங்கி குடிக்கிறாங்க. குடி குடி ஒன்னே வந்து.
அமைச்சர் வாழ்க்கை சொல்ல சொல்றேன்.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க.
இந்நாட்டு அமைச்சர் கர்ணம்,
கர்ணமரா கர்ணகரா
நாட்டு அமைச்சர் கர்நாடகர் கண்ண மோட்சமா?
கர்ணமாச்சுமா. நேற்று 13ஆம்
கருணாகம் வாழ்க வாழ்க சொல்று.
இந்நாட்டு கர்ணம்
அமைச்சர் வாழ்கன்னு சொல்லு.
டாட்டான்னு பேசுனியம்மா, டாட்டான்னு
இவர் கொலை செய்தார்.
இவர் தான் கொலை செய்தார்.
மச்சாடா கிட்ட போவாதடா பாடு. நான் எவ்வளவோ சொல்லுவேன்.
பைத்தியசாலை போலவா?
ஐயோ செடியை ஏய்,
வாங்க வா சொல்லு, வாழ்க்கை சொல்லு
வாழ்க.
அமைச்சரை யாரும் திட்டக்கூடாது.
சொல்லு.
அமைச்சர் யாரும் திட்டாதீங்க, இவனை மட்டும் திட்டு.
மச்சான் மச்சான்
அவனே எதிர்த்து சொல்றேன், அவனே எதிர்த்து சொல்ற.
அவன் தான் சொல்றது.
தாலி அடிச்சா பையன் நீ ஏன்னா குறுக்க விட்ட? ஐயா, நான் அவளை பிடிக்கலான்னு பார்த்தா
நாட்டை தலை காட்ட.
போ போ, நீ வந்துக்குது போ போ.
அட சாமி,
இரு கொஞ்ச நேரம் இரு.
பார்த்தாயா எனக்கு செய்யாத தண்டனைக்காக இப்படிப்பட்ட நிலைமை பார்த்தாய்.
செத்துடு செத்துடு செத்துடலாமா?
என்னோடு சேர்ந்து நீ இறந்து விட்ட.
நான் என்ன பண்ணுவேன்? நீ வெளியே சொல்ற, நான் உள்ள போட்டு தோச்சு நடக்கிறேன். எவ்வளவுதான் இந்த பாழும் பணத்துக்காக நடிக்கிறது அம்மா. யாரும் முட்டா என்னால இறங்க முட்டா இந்த உடம்பை வச்சுக்கிறேன். என்ன பண்ண?
வாங்கிய பணத்தை கட்டிட்டு நின்னுடுறியா?
கணக்கு பார்த்தா எனக்கு தான் அவங்க கொடுக்க வேண்டியது வரும். நான் எங்கேயும் வாங்கலம்மா.
ஓனர் செட்டுல இருந்து ரூமுக்கு நீ ஒன்னும் வாடகை கொடுக்கல.
நான் எதனா மென்டலா? நான் எங்க அடிச்சு அடிச்சு எனக்கு தெரியல.
அதுக்கே வாடகை தரணும்.
அம்மா, வெளுத்ததல்
ரூம் வாடகை நீ இன்னும் 6000 ரூபாய் கொடுக்கணும்டா ஓனருக்கு.
ரூமுக்கு வாடகையா?
ஆமா,
உனக்கு அதெல்லாம் வருது. அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும். பாலிலே விஷம் கலந்த இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டானம்மா. அந்த பாவி செய்யற கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டிருப்பேன். எவனால வாங்க முடியும்? அதனால தான் உன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி கிடக்குற. நீ சொன்னாயி என்னப்பா வடக்கு போடுறாங்களா? அம்மா, யாருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாது. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்தான் கொலகார பாவி. வாழ வழியில்லாத ஓடி வந்த அவனுக்கு உன் தந்தை அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் குலத்து மாதர் குலத்து மாணிக்கங்களே, பெண் குலத்தின் பொன் விளக்குகளே, தாம் பெற்ற மகளுக்கு இப்பேற்பட்ட நிலைமை என்றால் உங்கள் மனமானது வாடாதா? அம்மா பாவம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு அரவங்காட்டுக்கு போறான். அந்த பாவி உயிரோடு விட மாட்டான். உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணும் வாங்க. பைனான்ஸுக்கார கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறான்.
டேய், என்ன பண்ற? வாடங்க.
இதோ வந்துட்டு பாடு. ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறோம்? உங்க காதல மூக்குலக்கத்தை கைட்டி எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்லாத மொய்வி பானா மொய்வி.